ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனதில் வரும் அத்தனை எண்ணங்களும் ஆசைகளையும் கனவுகளையும் உன் அப்பா நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாய் உன்னுடைய மனதில் கோட்டை கட்டி வைத்திருக்கின்றாய். அந்த மாளிகையில் உள்ளே உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் அவர்களில் இன்னும் சில உறவுகள் உனக்கு சொந்தமே ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன்னுடைய கனவுகளில் பிரதிபலிப்பதை உன் அப்பா நான் உணர்கின்றேன் தங்கமே. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ எதற்காகவும் பயப்பட வர தேவையில்லை. நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமையும். நீ நினைத்தது போல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்களுமே உண்டு என்பதை யதார்த்தமான உலகியல் நியாயங்களை நீ சில சமயங்களில் உணர மறுக்கின்றாய். ஒன்றை பெற சில போராட்டம், கஷ்டம் அனைத்தையும் தாண்டித்தான் வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான பாதையை நீ பயணிக்க வேண்டும் என்றால் சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெற்று தீருவாய். உன்னுடைய லட்சியத்தை அடையவும் உன் அப்பா நான் உதவி செய்வேன். என்னுடைய செயல்கள் அனைத்துமே வியப்பூட்டுபவை, மிகவும் மதிப்பு உள்ளவை, நெடுநாள் நிலைத்தவை. நாளடைவில் உன் லட்சியம் நிறைவேறும். நான் உன்னுடன் கேட்பது விசுவாசமும் பொறுமையும் மட்டும்தான். நாளைக்கு அதற்கு ஒரு அத்தாட்சியாக ஒரு அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகின்றேன். அப்பொழுது நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். இவை யாவும் உனக்கு நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த நீ இனி சந்தோஷத்தை பார்க்க போகின்றாய். நீண்ட நாட்களாக இவை வேண்டும், இவை எனக்கு கிடைக்க வேண்டும், இந்த செய்தி வந்தால் நன்றாக இருக்கும் என்று ஏங்கி காத்து கொண்டிருந்த உனக்கு நாளைய விடியலில் ஒரு சந்தோஷ செய்தி வரப்போகின்றது. நாளை தினம் உனக்கு மகிழ்ச்சி மிகுந்த தினமாக இருக்க போகின்றது. மிக பெரிய மாற்றம் ஒன்று நாளை காண்பாய். நாளை விடியல் முதல் நாளை இரவு வரை உனக்கு ஒருவித சஞ்சலமும் கஷ்டமும் இல்லாமல் நாளை முழுவதும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கான சிறு உத்வேகம்தான். இன்னும் போக போக உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலமாக மாறப்போவதை நீயே உணர்வாய். அதுவரை சற்று பொறுமையாக மட்டும் காத்து கொண்டிரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.